வெயிலும் ரொம்ப கொளுத்துது, தாங்கவே முடியல. கொடைக்கானலுக்கு டூருக்கு போயிட்டு வரலாமா எல்லாரும் சேர்ந்து? அது சரிக்கா, ஆனா காசு? நான் உன்னை ஃப்ரீயாவே கூட்டிட்டு போயிட்டு வரேன், சரியா? ஃப்ரீயாவா? ம் சரிக்கா. ஹலோ chinnaponnu, கொடைக்கானலுக்கு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏ என்ன சொல்றீங்க குதிரைமுடி, உங்க சொந்த செலவுலையா?
ஆமா chinnaponnu, எல்லா செலவையும் நான் பாத்துறேன். நீ சாப்பாடு செலவு மட்டும் நீ பாத்துக்கோ, சரியா?
ஏ சரி குதிரைமுடி, கண்டிப்பா.
Okay bye. Hello ராணிகா, நான் வள்ளி பேசுறேன். உங்க எல்லாரையும் அடுத்த வாரம் கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் சொந்த செலவுல தான். ஐயோ, உனக்கு எதுக்குமா சிரமம் வள்ளி, நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? அதெல்லாம் பரவாயில்லக்கா, எங்க தாத்தா அப்பவே சொல்லுவார், நம்மளாம் வள்ளல் பரம்பரையை சேர்ந்தவங்க. நான் கமிங் டு the matter, கொடைக்கானலுக்கு போறதுனால எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன்க்கா. நீங்க அந்த ஹோட்டல் செலவு மட்டும் பாத்துக்க முடியுமா? நீ இவ்வளவு பண்றீங்க வள்ளி, நான் அது கூட பண்ண மாட்டேனா? பண்றேம்மா. Okay bye. Hello லட்சுமிக்கா, நான் வள்ளி பேசுறேன். அடுத்த வாரம் உங்க எல்லாரையும் கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போறதா இருக்கேன். எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன். நீங்க அந்த கார் பெட்ரோல் செலவு மட்டும் ஏத்துக்க முடியுமாக்கா? இந்த வயசான காலத்துல எதுக்கு கொடைக்கானல் ஊட்டின்னு, நீங்க போயிட்டு வாங்களே. வாங்கக்கா, ஒரு தடவை தானே எல்லாரும் சேர்ந்து போலான்னு கூப்பிடுறேன். அதுவும் எல்லா செலவையும் நானே ஏத்துக்க போறேன். ஒரு செலவு மட்டும் நீங்க பார்க்க போறீங்க, அவ்வளவுதானே? கண்டிப்பா வந்துடுறேம்மா. Okay bye. என்ன உஷா, எப்படி?